Hello friends, welcome back to my channel. First இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த இரண்டு நாடுகள் கூடிய பிரச்சனை வருங்காலத்தில் போராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியா இந்த இரண்டு நாடுகளில் எந்த நாட்டுக்கு ஸ்டாண்ட் வைக்க போறாங்க, அதை பத்தி தான் நீங்க பதிவில் பார்க்க போறோம். அதே மாதிரியே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து பல்வேறு வெப்பன்களை தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தானை எப்படி சமாளிக்க போறாங்க, அதை பத்தியும் நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகள் கூடிய பிரச்சனை முதற்கட்டமாக போன வருஷம் டிசம்பர் 24ஆம் தேதி ஆரம்பிச்சது. அப்போ கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வந்து அத்துமீறி ஆப்கான் மக்கள் மீது தாக்குதல் நடத்தாங்க. கிட்டத்தட்ட 40 ஏர் ஸ்ட்ரைக் அட்டாக் பண்ணாங்க. இதனால அங்க இருக்க தாலிபான்கள் மேல அட்டாக் ஆகல, எல்லாமே அங்க இருக்க பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட 46 பேர் உயிரிழந்தாங்க. அந்த 46 பேர்ல அதிகமா குழந்தைகள் மற்றும் பெண்கள் தான். அதுவும் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 7 கிராமங்கள் வந்து சூறையாடின. அதனால அங்க இருக்க ஆப்கான் கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களை வன்மையாக நாங்க கண்டிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அங்க இருக்க தாலிபான்கள் அங்க பல அமைப்புகள் இருக்கு. அதுலயும் ரொம்ப ஃபேமஸான அமைப்புனா டிடிபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தெஹ்ரிகா தாலிபான். நாங்கள் வந்து கூடிய விரைவில் உங்கள் மேல அட்டாக் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஜனவரி 7ஆம் தேதி வந்து இப்போ ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வர்றாங்க. தெஹ்ரிகா தாலிபான் என்ன சொல்றாங்க, நாங்கள் உங்கள் மீது 360 டிகிரி தாக்குதல் நடத்த தயாராகி வருகிறோம். கிட்டத்தட்ட 3 மாசத்துல பாகிஸ்தான்ல இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதே மாதிரி அங்க இருக்க மிலிட்ரி எல்லாத்தையும் வந்து சுட்டு வீழ்த்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களை 3 மாசத்துல வந்து காலி பண்ணுவோம். எங்களுடைய டிடிபி தாலிபான் வந்து கூடிய விரைவில் பாகிஸ்தானியே வந்து ஆளப்போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. அதே மாதிரியே இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரியே ஆல்ரெடி வந்து பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த எல்லை பகுதியில் மிகப்பெரிய பதட்டம் போயிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே இந்தியா வந்து இந்த 2 நாள்ல எந்த நாடுக்கு வந்து முக்கியமா ஸ்டாண்ட் வைக்கிறாங்கன்னா, முதல் முறையாக பாகிஸ்தான் நீங்கள் தான் வந்து தாக்குதல் நடத்தீங்க, அதுவும் முக்கியமா அப்பாவி மக்களை வந்து நீங்க கொன்றிருக்கீங்க, அதுவும் முக்கியமா குழந்தைகள் மற்றும் பெண்கள். இந்த பிரச்சனை என்னன்னே தெரியாது, ஆனா அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி ஒரு குடும்பத்துல இருக்க 5 பேரை டோட்டலா வந்து காலி பண்ணிருக்கீங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க பாகிஸ்தான் மீண்டும் வந்து தீவிரவாதத்தை டெவலப் பண்ணிட்டே போயிட்டு இருக்கீங்க. இது எப்பவுமே வந்து அமைதி ஆகாது. நாங்கள் ஆப்கானிஸ்தான் மக்கள் மீது ஸ்டாண்ட் வைக்கிறோம், அவர்களுக்கு நாங்கள் உதவியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி முக்கியமா வந்து அறிவிக்கிறாரு. அதே மாதிரியே இந்தியா வந்து ஏன் ஆப்கானிஸ்தான் மேல அவ்வளோ பெரிய பாசம் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்த்தா, ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் நல்ல ட்ரேடு வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா 2022ல கிட்டத்தட்ட 450 மில்லியன் டாலர் வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதிகமாக இந்தியாவிலிருந்து நிறைய ஆப்கானிஸ்தானுக்கு போகும், ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வரும். அதிகமாக என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா இந்தியா வந்து சுகர், மெடிசன், வேக்சின் இந்த மாதிரி பல்வேறு பொருட்களை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரியே ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா முக்கியமாக சுகர், அதே மாதிரியே நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்தியாவுக்கு கொடுப்பதாக தெரிகிறது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா ஆப்கானிஸ்தானுக்கு அவர்கள் வந்து இந்த மெடிசனோ வேக்சினோ வந்து வாங்கி ஸ்டாக் வைக்க முடியாது. அதுக்கு காரணம் அவர்களிடம் ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வசதி அதிகமாக கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால எப்பப்ப தேவையோ அப்பப்பெல்லாம் உடனடியாக வந்து இந்தியாவில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எந்த வழியா நம்ம அனுப்புறோம்னா ரோடு வழியா அனுப்ப முடியாது. அதுக்கு காரணம் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கங்காட்டி அடிக்கடி வந்து இதை மாதிரி சூறையாடிடுவாங்க. அதனால நம்ம எப்பப்பெல்லாம் தேவையோ ஏர் மூலமா தான் நம்ம அனுப்ப முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிளா வந்து இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாகிஸ்தான்ல பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா பாகிஸ்தான் வந்து முக்கியமா வந்து ஃபோக்கஸ் பண்றது எங்கள் வந்து ஆப்கானிஸ்தானை அட்டாக் பண்றோம், இந்தியாவை அட்டாக் பண்றோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா பாகிஸ்தான்ல கில்கிலிட் பலிஸ்தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி வந்து மின் பற்றாக்குறை என்பது ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால 4 நாட்களா முக்கியமா தேசிய நெடுஞ்சாலையில போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த பகுதினா சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார். இந்த 4 நாட்களா எல்லா ட்ரேடும் டோட்டலா பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா பாகிஸ்தான் வந்து அதையெல்லாமே கண்டுகொள்ளாம நாங்கள் வந்து ஆப்கானிஸ்தான் மேல அட்டாக் பண்றோம், இந்தியா மேல அட்டாக் பண்றோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து அவர்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. அதே மாதிரியே இப்பொழுது இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன, பாகிஸ்தான் வந்து சைனாட்ட ஒரு மிகப்பெரிய வெப்பனை இந்தியாவுக்கு எதிராக வாங்க போறாங்க. அது என்னன்னா ஆன்டி சேட்டலைட் வெப்பன். ஆக்சுவலா நம்ம வந்து லோ எர்த் ஆர்பிட்டுக்கு நிறைய சேட்டலைட் நம்ம அனுப்புறோம். ஆக்சுவலா அதை வந்து நம்ம சேட்டலைட் அனுப்புனாலும் நம்ம கிட்ட இன்னொரு முக்கியமான கேப்பபிலிட்டி இருக்கு. ஆக்சுவலா எதிரிகள் வந்து நம்ம சேட்டலைட் வந்து அட்டாக் பண்ணணும்னு நம்ம நினைச்சோன்னா பாகிஸ்தானையோ அல்லது சைனாவையோ எந்த சேட்டலைட் வந்து நம்ம அட்டாக் பண்ண நினைச்சாலும் நம்ம கிட்ட வெப்பன் இருக்கு. ஆனா பாகிஸ்தான் கிட்ட அந்த மாதிரி ஒரு வெப்பன் கிடையாது. அதனால என்ன பிளான் பண்றாங்க, உடனடியா சைனாட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு ஆன்டி சேட்டலைட் வெப்பன் வந்து கொடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆனால் இது வந்து வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரப்போகுது. அதுக்கு காரணம் வந்து சைனா எது கேட்டாலும் வந்து பாகிஸ்தான் கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து கடனா கிடையாது, அவர்கள் நாட்டையே வந்து வித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து வந்து சைனாட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாகிஸ்தான் வந்து இந்த ஆன்டி சேட்டலைட் வெப்பனை அவர்கள் வந்து சொந்தமாக தயாரிக்க முடியுமான்னு கேட்டால் அவர்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்ன, பாகிஸ்தானுக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் ஏஜென்சியே கிடையாது. ஆனால் இந்தியாட்ட இஸ்ரோ அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதே மாதிரியே இப்போ நிறைய வந்து பிரைவேட் கம்பெனிஸ் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க சேட்டலைட் தயார் பண்றதுக்கு. ஆனா பாகிஸ்தான் கிட்ட ஓன் ஸ்பேஸ் ஏஜென்சியே இல்லாத காரணத்தினால அவர்கள் வந்து வெளிநாட்டில் வாங்குறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
அவர்கள் வாங்கிட்டாலுமே கூட இந்தியா வந்து எந்த பகுதியிலிருந்து வேணாலும் நம்மளால அட்டாக் பண்ண முடியும். மிலிட்ரி சேட்டலைட்டே இருந்தாலும் நம்ம போய் ஸ்ரீஹரிகோட்டால் தான் அட்டாக் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எந்த பகுதியிலிருந்து வேணாலும் அட்டாக் பண்ணலாம். ஆனா பாகிஸ்தான் வந்து இது ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா வந்து தெரியாம தொடர்ந்து வந்து அவர்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே பாகிஸ்தான் வந்து சைனாட்டிலிருந்து அப்தாலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான மிசைல் வந்து வாங்க போறாங்க. இது என்னன்னா ஷார்ட் ரேஞ்ச் மிசைல். ஆக்சுவலா இந்த மிசைல் மூலமா குறுகிய தூரத்துல எதிரி அட்டாக் பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்தியா போன்ற நாடுகளை அட்டாக் பண்றதுக்கு இந்த ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் வந்து ரொம்ப உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் முக்கியமா இந்தியாவுல வடகிழக்கு மாநிலத்தை அட்டாக் பண்றதுக்கு இந்த மிசைல் வந்து ரொம்ப உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் வந்து முக்கியமா வாண்டடா கேட்டிருக்காங்க. அதே மாதிரியே பாகிஸ்தான் வந்து சைனாட்ட J-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தையும் உதவியா கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா அதுவும் முக்கியமா J-35 வந்து 1 இல்ல 2 இல்ல கிட்டத்தட்ட 40 விமானத்தை வந்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை கேட்டிருக்காங்க. இது எல்லாம் எதற்காகனா இந்தியாவை அட்டாக் பண்ணும், எதிரி அட்டாக் பண்ணும், ஆப்கானிஸ்தான் அட்டாக் பண்ணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயத்துக்காக தான் பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பாகிஸ்தான்கிட்ட இப்பொழுது அமௌண்ட்டே கிடையாது, எல்லாம் வந்து கடனாவே தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம அவர்கள் ஆல்ரெடி வந்து குவார்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த துறைமுகத்தை சைனாக்கு வித்துட்டாங்க. இந்த மாதிரி நாட்டில் வந்து பல்வேறு பகுதியை வந்து நீ சைனா ஃபுல்லாக வித்துட்டு இனி வந்து சைனாவே வந்து பாகிஸ்தான் ஆக்குபை பண்ற அளவுக்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. பாகிஸ்தான் என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னா பங்களாதேஷ் வந்து ஃபுல்லா கண்ட்ரோல் எடுத்து நம்ம வந்து இன்னொரு பாகிஸ்தானை பங்களாதேசியா மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு வகை பிளான் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் ஆசியன் கண்ட்ரீஸ்ல தொடர்ந்து நடந்துட்டு வருது. அதுவும் முக்கியமா பாகிஸ்தானை மைய வச்சுதான் எல்லா பிரச்சனையும் வந்து போயிட்டு இருக்கு. இது எல்லாமே எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரியே இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சேன். ஆக்சுவலா பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து தீவிரவாதத்தினால எந்த அளவுக்கு அழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த பாகிஸ்தான் வந்து கூடிய விரைவில் வந்து இந்தியா அட்டாக் பண்ணி டோட்டலா வந்து க்ளோஸ் பண்ணுமா இல்லையா, அதை வந்து நீங்க கமெண்ட் லீவ் பண்ணலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.